வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எந்தவித தொல்லையும் இல்லாதபடி வாழ்க்கை இனிமையாக அமையணும்னு வாழ்த்துறோங்க. சிவபெருமானுடைய திருவிளையாடல் அப்படிங்கிறத பத்தி பேசின்னு இருக்கோம். சோழனுக்கு பாண்டிய நாட்டுக்கு வரணும் அப்படின்னாக்கா அந்த காலத்துல அனுமதி கிடையாது. ஏன்னா அக்கம் பக்கத்துல பகை, இவனை கண்டா அவனுக்கு பகை, அவனை கண்டா இவனுக்கு பகை. குலபூஷண பாண்டியன் பாண்டிய மன்னனாக ஆண்டு கொண்டிருக்கிறான். அவன் தினம் சிவனை போய் தரிசனம் பண்றதும் ஆலவாயப்பனுடைய அருள்ல மூழ்கி அவன் ஆட்சி ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. ஆனா சோழ தேசத்துல ஒரு சோழன் இருந்தான். அவனோட இயற்பெயர் என்னவோ, ஆனால் அவனை வந்து காடு வெட்டி சோழன் அப்படிம்பாங்க. ஏன்னா அப்பெல்லாம் அந்த சோழ ராஜ்யம் வந்து காஞ்சிபுரம் வரைக்கும் இருந்தது. காஞ்சிபுரம் வரைக்கும் அவன் நிறைய இடத்த காடெல்லாம் அழித்து, ஆனா அந்த காடை அழிக்காதபடி வேற ஒரு இடத்துல வச்சு இங்க எல்லாருக்கும் நகரெல்லாம் அமைச்சு கொடுத்து ரொம்ப சந்தோஷமா வச்சுட்டு இருந்தான். இப்ப நம்மளுக்கெல்லாம் இங்க இருக்கோம், நம்ம இப்ப சென்னையில இருக்கோம். திடீர்னு என்ன தோணும்? காசிக்கு போகணும், அந்த அங்க போகணும், கேதார்நாத் போகணும், பத்ரிநாத் போகணும், சார்தாம் போகணும், அப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? காமாக்கியா போயிட்டு வரணும், அப்படியெல்லாம் இங்க இருந்து நம்ம அங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறோம். ஆனா இந்த காலத்துல போறது ஈஸி. அந்த காலத்துல நினைச்சு பாருங்க, சோழன் காஞ்சிபுரத்தை தலைநகரா கொண்டு ஆண்டுன்னு இருக்கான். யாரு? இந்த காடு வெட்டி சோழன். அவனுக்கு மதுரைக்கு வந்து தரிசனம் பண்ணணும்னு ஆசை. ஆனா இங்க எப்படி வருது? இங்க இவன் அரசன்னு தெரிஞ்சாலே பிடிச்சிருவாங்க. அதனால என்ன உனக்கு தரிசனமே பண்ண முடியாதா? நான் கைலாசநாதர் கோயில் எல்லா கோயிலும் பாக்குறேனே சுவாமி, ஆனா எனக்கு ஒன்ன பார்க்கணுமே, நீ ஆலவாய் அப்பனாச்சே, அங்கேயே பிறந்த அங்கையர் கண்ணியை நீ கல்யாணம் பண்ணிண்டியே, உக்கிரவழுதின்னு உனக்கு ஒரு மகன் இருக்கிறானே, எனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதானாம். அதாவது பார்க்கணுங்கிற தாபம். இதே போல வடக்க இருக்கிறவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, எங்களுக்கு வந்து ராமேஸ்வரம் பார்க்கணும், ராமர் கட்டின பாலம் பார்க்கணும் அப்படி அங்க இருக்கிறவங்க இங்க வரணும்னு நினைக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்க அங்க போகணும்னு நினைக்கிறது இயல்பு. அப்படித்தான் இந்த காடு வெட்டி சோழன் சுந்தரேஸ்வரரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அப்படியே அவனுக்கு ஆசை தாங்கல. அப்ப என்ன பண்ணானா, ஒரு நாளைக்கு ரொம்ப அழுதே தூங்கி போயிட்டான். அப்ப அவனுடைய கனவுல வந்து ஈசன், நீ கவலைப்படாதே, உன்னை நான் அழைத்து செல்லுகிறேன் வா அப்படின்னு. நான் என்ன செய்யறது சுவாமி, எப்படி நான் வருது அப்படின்ன பொழுது, நீ சிவனடியார் போல் வேடம் தரித்து கொண்டு வா, நான் உன்னை வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாராம். அடுத்த நாள் காலையில இவர் எழுந்து, நான் கண்டது கனவா இல்ல நானா வந்து கற்பனை செய்து கொண்டேனா, ஆனா எனக்கு போகணும், சரி நான் எப்படியானு இந்த பாண்டிய நாட்டுக்கு போய் மதுரைக்கு போயிடுறேன், மதுரையம்பதி ஆலவாய்க்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி மந்திரி கிட்ட இந்த ராஜ்யத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன், என் மகன் ராஜேந்திரனை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிவவேடம் தரித்து, சிவவேடம் தரிக்கிறதுனா என்ன, ஜடா முடியெல்லாம் வச்சுக்கிட்டு உத்ராட்சம் போட்டுக்கிட்டு விபூதி இட்டுக்கிட்டு சாதாரண எளிய உடை உடுத்து வாயில எப்பப்பாரு நமச்சிவாய மந்திரம் ஒலிக்க, அதுதான் ஒரு சிவனடியாருக்கு உண்டான இலக்கணம். மெதுவா கால்நடையா வந்த போது மந்திரி சொன்னாராம், ஐயா கால் அரசே, காலில் செருப்பு கூட அணியவில்லை. இல்லை இல்லை, நான் பார்க்க போவது ஆலவாயப்பனை, கால் சுட்டால் என்ன, மனம் இனிக்கிறது, மனம் குளிர்கிறதுன்னு சொல்லிட்டு. அதாவது பக்தி எவ்வளவு இருக்கிற பொழுது, இப்ப நம்ம அழகெல்லாம் குத்திக்கல, பூக்குழியெல்லாம் இறங்கல, அது பக்தி மேல இருக்கிற பொழுது நமக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. எனக்கு காலெல்லாம் சுடாதுன்னு சொல்லி நடந்தே வந்தானாம். வந்து பாண்டிய நாட்டு எல்லைக்கு வந்துட்டான். யாராவது நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோ, அதாவது இவன் ராஜன், ஒரு மகாராஜனுக்கு உண்டான அழகு இருக்கு அப்படின்னு நினைச்சிருவாங்களோ, பிடிச்சிருவாங்களோ எல்லாம் பயந்துட்டே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டே வந்துட்டான். வைகை ஆற்றன் கரைக்கு வந்தாச்சு. சாயங்கால நேரம் ஆயிடுச்சு. வைகையில என்னடான்னு பார்த்தாக்கா மரம் என்னெல்லாமோ உருட்டிக்கிட்டு போகுது, அப்படி வெள்ளம் கரை புரண்டு போகுது. அப்ப இவன் நினைச்சானா, அவ்வளவுதான், இங்க வந்தாச்சு, இப்ப நான் எப்படி ராத்திரி ஆயிட போகுது, நான் அங்க போய் என்ன செய்ய, எப்படி போக அப்படின்னுட்டு அங்கேயும் உட்காந்துட்டு, நமசிவாயா நீ தானே என்னை வர சொன்ன, தோ சிவனடியார் வேஷம் போட்டுட்டேன், சிவநாமம் சொல்லிட்டு இருக்கேன், இப்படி வைகையில வெள்ளம் போனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னுட்டு அவன் ரொம்ப மனசு வருந்தின பொழுது அங்கே இப்படி திரும்பி பார்த்தாராம், யாருமே இல்லை. அங்க ஒரு சித்தர் நின்னுட்டு இருந்தாராம். அவரை பார்த்த உடனே இவர் போய், எனக்கு இந்த நதியை எப்படி கடக்கிறதுன்னு தெரியல, இங்க பரிசல் ஏதாவது கிடைக்குமா அப்படின்ன பொழுது, ஏன் நான் இருக்கும்போது நீ எதுக்கு பரிசலை தேடுறன்னு கேட்டாராம். சுவாமி, உங்களால என்ன முடியுமோ எனக்கு அதை செய்யுங்களேன், எனக்கு அங்க போகணும். எங்க போற அப்படின்னு கேட்டாராம். ஆலவாயப்பனை தரிசிக்க போகிறேன். ஏன் நீ பகல்ல வந்திருக்கலாமே அப்படின்னு கேட்ட பொழுது, இல்லை இல்லை, நான் உண்மையில் யார் என்று யாருக்கும் தெரியக்கூடாது, அதனால்தான் நான் சொல்லவில்லை, என்னை நீங்கள் அழைத்து கொண்டு போகிறீர்களா அப்படின்னு கேட்ட பொழுது, யாம் எல்லாம் வல்ல சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, அந்த வைகை நதியை அவ்வளவுதான் கையை காட்டின உடனே இந்த வெள்ளம் அப்படியே நின்று பாதை விட்டது. இவரோட கையை பிடிச்சிட்டு தர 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 தரன்னு அந்த சித்தர் அழைச்சுன்னு போயிட்டார். சித்தர் அழைச்சிட்டு போனா அந்த தண்ணி பழையபடி ஓட ஆரம்பிச்சிடுச்சு. ஓ, இவர் எல்லாம் வல்ல சித்தர், அவர்களுக்கு வந்து காற்றை நிற்கச் செய்ய முடியும், தண்ணீரை நிற்கச் செய்ய முடியும், தீயை அணைக்கச் செய்ய முடியும், இப்படியெல்லாம் அவங்களால எல்லா சித்து விளையாட்டும் அவங்களால முடியும். அழைச்சிட்டு போற நேரத்துல கோவில் நடை சாத்த போகிறார்கள். இவரை வடக்கு வாசல் வழியாக அழைத்து கொண்டு போகிறார். அந்த சித்தர் அழைச்சிட்டு போய், உள்ள போ நானும் வரேன் சொல்லிட்டு அவ ரெண்டு பேருமா உள்ள வந்து அந்த சித்தர் பாட்டு அங்கே இங்கேயும் பார்த்துட்டு அவர் பாட்டு இருக்காரு. இவன் போய் பார்க்கறான், கோவில் வெளியிலெல்லாம் மூடியாச்சு. இங்க நேர போய் அங்க சிவனை பாக்குறான். அவனுக்கு அப்படியே அன்பு மேலிட்டு அழு அழுன்னு அழுது துதிப்பாடலா பாடுறான். பரமேஸ்வரனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வா வா, விடுவதற்கு முன் போக வேண்டும், ஏற்கனவே நான் அந்த கதவில் உள்ள இலச்சினையை மாற்றிவிட்டு வந்திருக்கிறேன்னார். அவனுக்கு அது புரியல. இலச்சினை அப்படின்னா அடையாளம், முத்திரை, மாத்தி விட்டு வந்திருக்கிறேன், வா போகலான்னு. ஒண்ணு இல்ல சுவாமி, எனக்கு என்னால இவரை விட்டுட்டு வர முடியாது, என்னை பகைவர்கள் பிடித்து கொண்டாலும் பரவாயில்லையா, இந்த ஆலவாய் அப்பன்கிட்டயே தான் இருப்பேன் அப்படின்னு போது, இல்லை இல்லை, நீ தரிசனம் பண்ணியாச்சு, கும்பிட்டுக்கோ, வா, உன்னை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவனை கையை பிடிச்சு தர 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 தரன்னு அழைச்சுன்னு வந்துட்டு அதே கதவுல இலச்சினை என்ன மாத்தினார் அப்படின்னு கேட்டாக்கா, மீனாட்சம்மன் கோவில் எல்லாம் அந்த காலத்துல எந்த அரசனுடைய ஆட்சியின் கீழ் அந்த கோவில் இருக்கிறதோ அந்த அந்த இலச்சினைனா அடையாளம். அங்க என்ன மதுரைக்கு என்ன, மதுரையில் பறந்த மீன் கொடி, அதேதான். அந்த மீன் இலச்சினையை எடுத்து விட்டு ரிஷப இலச்சினையை பொறித்தார். இதுக்கு இந்த திருவிளையாடலுக்கு எப்படி தெரியுமா தலைப்பு கொடுத்திருப்பாங்க? விடை இலச்சினை இட்ட படலம். விடை அப்படின்னாக்க ரிஷபம், இலச்சினை முத்திரை, இட்ட படலம். அது வாயில வர்றதுக்கே கஷ்டமா இருக்கு. விடை இலச்சினை இட்ட படலம். பார்த்தாயா, நான் மீனை மாற்றி ரிஷபமாக்கி வைத்திருக்கிறேன், வா அப்படின்னு அவனை தர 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 தரன்னு இழுத்து வந்துட்டாராம். வைகை ஆற்றை கடக்க வைத்து தர தரவென்று பிடித்து இழுத்து கொண்டு வந்து காஞ்சிபுரத்தில் விட்டு விட்டார் அந்த சித்தர். அப்புறமா அந்த சித்தர் மறைந்து விட்டார். அந்த காடுவெட்டி சோழனுக்கு அந்த ஆலவாயப்பனை கண்ட சந்தோஷம், அந்த மன நிறைவு, உடனேவே புள்ள கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு, டேய் எனக்கு இது வேண்டாம், நான் இனிமே இறைவனோட எண்ணத்திலேயே நான் இருக்க போறேன், இந்த போர் பொறாமை, இந்த அக்கம் பக்கத்து நாட்டுகளோட சண்டை இதெல்லாம் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அந்த ஆட்சியை தன்னுடைய மகனுக்கு கொடுத்துட்டு அவன் விலகினுட்டான். இங்க என்ன ஆச்சுன்னு கேட்டாக்கா, அடுத்த நாள் காலையில போய் பாக்குறாங்க, கோவில்ல தீபம் எல்லாம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, கதவுல ரிஷப சின்னம் இருக்கு. உடனே எல்லாரும் இது யார் செய்தது, நம்ம கோவில்ல மீனாட்சி ஆட்சியில இங்க மீன் தானே இருக்கணும், இங்க எப்படி ரிஷபம் வந்தது, யார் இட்டார்கள், என்ன ஆச்சுன்ன உடனே அந்த ராஜா அவன் போய் முறையிடுறான், இந்த கோவிலில் இதுவரைக்கும் நடக்காத ஒரு அக்கிரமம் நடந்திருக்கு, எங்களுடைய இலச்சினையை மாற்றி மாற்றானுடைய இலச்சினை இங்க எப்படி வந்தது அப்படின்ன பொழுது அசரீரியாக சுந்தரேஸ்வரர் இங்கு வந்திருந்தான், உன்னை பார்ப்பதற்கு காடுவெட்டி சோழன், ஆனால் நீ பார்க்க விடமாட்ட, அப்படியெல்லாம் நீ அலோவ் பண்ணிட மாட்டியே எனக்கு தெரியும், அதனால யாமே அழைத்து வந்து அவனுக்கு தரிசனம் தந்தோம், நாங்கள் வந்தோம் என்பதற்காக உமக்கு இலச்சினையை மாற்றி வைத்தோம் அப்படின்னு அந்த அசரீரி கேட்ட உடனே அரசன் நினைச்சுக்கிட்டானாம், இப்படி இந்த பகைமை உணர்வு இல்லாம இருந்தாக்க நீங்க வாங்க சோழ மகாராஜா, நான் அழைச்சிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் இந்த பகைமை உணர்வு? நான் அரசனாக இருக்கிறதுனால தானே எனக்கு இந்த பகைமை உணர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடைசி வரைக்கும் சிவநாமம் சொல்லிக்கொண்டே தன்னுடைய வாழ்நாளை கழித்தான் அப்படிங்கிறது வரலாறு. அவனும் சிவநாமம் சொல்லி காலம் கழித்தான், இவனும் சிவநாமம் சொல்லி காலம் கழித்தான். இந்த இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த காலத்தில் பகைமை இல்லாமல் இருந்திருந்தால் இவனும் இங்கு வந்து தரிசனம் பண்ணியிருக்கலாம், இந்த பாண்டியனும் கஷ்டமில்லாம சோழ நாட்டுக்கு போயிருக்கலாம் இல்லையா? ஆக மொத்தம் இறைவனுடைய திருவருள் இருக்கும் பொழுது அதெல்லாம் நீங்க இப்ப இதெல்லாம் யோஜனை பண்ணி பார்க்கும்போது நமக்கு இப்ப எங்க வேணா போகலாம், எந்த நாட்டுக்கு வேணா நம்ம போகலாம், எந்த கோயிலை வேணா தரிசனம் பண்ணலாம். இதுதான் உண்மையான விடுதலை. ஆனா இந்த விடுதலை போராது. இந்த பிறவி என்னும் அந்த கூட்டிலிருந்து விடுதலை பெறுவதற்கு உண்மையான பக்தியும், நாம் கோயிலுக்கு போகும்பொழுது அந்த இறைவனோடு ஒன்றிவிட வேண்டும். இந்த கதைகள்லாம் கேட்கிற பொழுது உண்மையான பக்திக்கு விளக்கமாக இருந்தவர்கள் எத்தனையோ பேர். நமக்கு இன்று அவர்கள் விளக்காக ஒளி காட்டுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஓம் நம சிவாய. இவ்வளோ எல்லாம் பேசிக்கிட்டே வரோம். திடீர்னு ஒரு சின்னதா ஏதான் ஒண்ணு டபக்குன்னு ஞாபகம் வருது, அதை உடனே பகிர்ந்துக்கணும்னு ஆசையா இருக்கு. சாவி கிட்ட சுத்தியல் சொல்லிச்சான், நான் உன்னை விட எவ்வளவு பலசாலி, ஆனா நீ எப்படி எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குற அப்படின்ன பொழுது சாவி சொல்லிச்சான், நான் பூட்டை திறப்பதற்கு நான் செய்யறது கரெக்டா செய்யறேன், நீ வந்து மண்டையில அடிக்கிற. நீ அந்த பூட்டை உடைக்கணும்னா சுத்தியல் போட்டு மண்டையில உடைக்கிற, அதனால உன்னை கண்டா யாருக்கும் பிடிக்காது. நான் பாரு அந்த பூட்டோட இதயத்தை தொடுகிறேன், அதனால என்ன எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு இது எங்கேயோ ஒரு இந்த துணுக்கு படிச்சேன். என்ன தோணுச்சுன்னா, நம்ம எல்லாரையும் இந்த சுத்தியலை வச்சு அடிக்கிற மாதிரி பேச வேண்டாமே. நமக்கு பேச தெரியாதுங்கிறது இல்ல, இதுல நாக்குக்கு எலும்பு கிலும்பெல்லாம் கிடையாது, அது என்ன வேணா பேசும், சுள்ளுன்னு பேச முடியும், ஆனா வேண்டாமே. அந்த மாதிரி வேண்டாங்கிறது ஒரு சின்ன ஒரு துணுக்கு ஞாபகம் வந்தது. அப்புறம் ஒருத்தன் ஒரு ஞானி கிட்ட வந்தானாம், சாமி என்னால குடிக்காமையே இருக்க முடியல, காலையிலயும் குடிக்கிறேன், மத்தியானம் குடிக்கிறேன், ராத்திரியும் குடிக்கிறேன், அதை எப்படி விடுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ன பொழுது, எனக்கு இப்ப பதில் சொல்ல தெரியல, நீ நாளை காலையில வா அப்படின்னுடுறாரு. அவன் அடுத்த நாள் காலையில அங்க போய் அந்த ஞானிய பாக்குறான். பார்த்தா இந்த ஞானி ஒரு தூணை கட்டிட்டு இருக்கிறார். தூணை கட்டிட்டு நிற்கிறாரு. ஏன் சாமி என்ன காலம்புற வர சொன்னீங்களே, நான் எப்படி குடிய விடுறது அப்படின்னுட்டு. இந்த வார், இந்த தூணை என்னை கட்டிக்கிட்டு விட மாட்டேங்குது, அதை விட சொல்லு அப்படின்னு. உடனே, என்ன சாமி தூண் எங்க உங்களை கட்டிட்டு இருக்கு, நீங்க எல்லாம் தூணை கட்டிட்டு இருக்கீங்கன்னு. இல்லையே நல்லா பாரு அப்படின்னாக்கா இவர் தூணை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அவங்கிட்ட சொல்றாரு, இந்த பார் இந்த தூண் என்னை எப்படி எருக்கி பிடிச்சு வச்சிருக்குன்னு. என்ன சாமியும் உளறீங்க, நீங்க எல்லாம் தூணை பிடிச்சிட்டு இருக்கீங்க, அப்புறம் அதை அதை அது பிடிச்சு வச்சிருக்குன்னு சொல்றீங்க அப்படின்ன பொழுது, அப்ப நான் இப்ப என்ன செய்யறது அப்படின்ன போது, நீங்க உங்க கையை எடுங்க, நீங்க விடுங்க, தூண் தனியா இருக்கும், நீங்க தனியா இருக்கும். அதேதான் நீ குடிய புடிச்சுண்டு குடி ஒன்ன புடிச்சுட்டு இருக்குன்னு சொல்றியே, நீ குடிக்கிறத நிறுத்துடா அப்படின்னாராம். அப்பதான் அவனுக்கு மண்டையில ஏறிச்சான், ஓ நான் தான் குடிய புடிச்சு வச்சிருக்கேன், இதுக்கு வந்து எந்த ஞானியும் பதில் சொல்ல முடியாது, நாமா பார்த்து விட்டுறணும், விட்டாதான் அந்த குடி ஒழிக்க முடியும் அப்படின்னுட்டு எல்லா இடத்துலயும் எழுதி போட்டிருக்காங்க, குடி குடியை கெடுக்கும்னு. தெரிஞ்சே குடிக்கும், என்ன பண்றது? அதனால நல்ல விஷயங்கள் கேட்டுக்கிற பொழுது குழந்தைகளுக்கு சொல்லுங்க, குடி குடியை கெடுக்கும்னு மட்டும் சொன்னா போராது, இதனால ஏற்படக்கூடிய எத்தனையோ விளைவுகள் இருக்கு கண்ணா, வேண்டாம். இந்த பஞ்சமா பாதகத்துல இந்த கொலை, களவு, கள், காமம், பொய் இத்தனையும், இதுல பொய்யும் நமக்கு வேண்டாம், இதுவும் வேண்டாம், இதுவும் வேண்டாம், இதுவும் வேண்டாம், கள்ளும் வேண்டாம் அப்படிங்கிறத, கள்ளுண்ணாமை அப்படிங்கிறத ரொம்ப அழுத்த திருத்தமா நீங்க ஆணித்தரமா குழந்தைங்களுக்கு நீங்க மனசுல பதிய வச்சுட்டீங்கன்னா அவங்க தப்பே செய்ய மாட்டாங்க. நீங்க தான் குழந்தைகளை வழி நடத்த வேண்டும். நீயா நாயா, இது என்னங்க தலைப்பு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு ஊர்ல திருவிழா நடந்துதான், 11 நாள் திருவிழா. அப்ப ஒருத்தர் அங்கிருந்து வந்து ராமேஸ்வரத்தின் மகிமையை பத்தி சொல்லி அவர் அங்க ஒரு சிவலிங்கம் மாதிரி வச்சு தினமும் அதுக்கு பூஜை பண்ணிட்டு கதை சொல்லிட்டு இருந்தாராம். ஊர் மக்கள்லாம் வந்து கேட்டாங்களாம். அப்ப ஒரு நாயும் என்ன பண்ணுச்சான், வந்து உக்காந்து அவர் என்னமோ சொல்றாரே அப்படின்னு கேட்டுச்சான். கேட்டது அது கேட்டது எதுக்காக அப்படின்னு கேட்டா, அந்த கதையை கேட்ட பிறகு எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட பிறகு இலையெல்லாம் வந்து விழுகும், நிறைய சாப்பாடு இருக்கும், நம்ம நல்லா சாப்பிடலாம் அப்படின்னுட்டு. ஆனா பாருங்க, அந்த அவர் பிரவச்சனம் பண்றாருல, அவர் என்ன சொல்றார், இறைவனது பிரசாதம் கொடுக்கின்ற பொழுது எரியக்கூடாது, எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட வேண்டும், ஏன்னா அது இறைவனுக்கு படைத்தது பிரசாதம் அப்படின்னு சொன்னதுனால எல்லார் வீட்லயும் இந்த ஏடு போட்டு சிவப்பிரசாதம் வச்சாக்க எல்லாரும் ஒட்டா சாப்பிட்டுட்டாங்க, ஒரு இலையில கூட ஒண்ணும் இல்லை. அப்ப அங்க இலைய போய் பாக்குது, ஒரு இலையில இதுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. சரி போ, அவர் என்னமோ சொல்றாரு, அதை வந்து கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு அன்னைக்கு ஒண்ணுமே சாப்பிடல அது. அப்படி ஒரு 11 நாளைக்கு ஒருத்தர் வீட்லயும் ஒரு சாப்பாடும் கிடைக்கல. அவர் என்ன சொல்றார், 11ஆம் நாள் திருவிழா முடியிற அன்னைக்கு, இவ்வளவு நாள் நீங்க ராமேஸ்வரத்தை பத்தியும் அந்த சுவாமியை பத்தியும் அங்குள்ள விசேஷத்தை பத்தியும் சொன்னேன். நீங்க எல்லாரும் சிவப்பிரசாதம் சாப்பிட்டீங்க. நாளைக்கே நீங்க கிளம்பி ராமேஸ்வரம் போனீங்கன்னா இந்த கதையை கேட்ட புண்ணியத்தை போல் பல மடங்கு உங்களுக்கு அங்க கிடைக்கும். நீங்க போகலாம் தாராளமா. ஏன்னா உங்களுக்கு இப்ப ராமேஸ்வரம் மகிமை என்னன்னு தெரியும் அப்படின்னு உடனே ஊர் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா அந்த திருவிழா முடிஞ்சது, கொடி இறக்கிட்டாங்க. இந்த நாய் என்ன பண்றது, சரி போ, இவ்வளவு நாள் பட்டினி கடந்துட்டோம், நம்ம நாளைக்கு காலையில ராமேஸ்வரம் கிளம்பி போயிடலாம், ஏன்னா இந்த ஜென்மம் வேண்டாம், நமக்கு அடுத்த ஜென்மம் நல்லா இருக்கணும் அப்படின்னாக்க பரவாயில்ல, பட்னி கிடக்க வச்சுட்டாரு ஈசன், போலாம் அப்படின்னு கிளம்பிச்சான். அப்படி கிளம்பி ராமேஸ்வரத்துக்கு கிளம்பும்போது பொத்துன்னு ஒரு சத்தம் கேட்டுதான். திரும்பி பார்த்தா யார் வீட்டுல இருந்தோ இலையில நிறைய சாமான். உடனே ச்சே, ராமேஸ்வரமாவது ஒன்னாவது, இப்படி சாப்பாடை விட்டுட்டு நான் ராமேஸ்வரம் போறதாவுன்னு போய் லவுக்கு லவுக்குன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு, நல்ல வேளை நான் ராமேஸ்வரம் போகல, போயிருந்தேன்னா இப்படி சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு தானா. அப்பதான் நான் இந்த கதையை சொல்றது கிருபானந்த வாரியார் ரொம்ப அழகா வேடிக்கையா சொல்லுவார், நீயா நாயா ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா நம்ம என்ன நினைப்போமா, இது வந்து நாய்ங்கிறது நாய்க்கு கதை கேட்குமா, நம்மள சொல்றதுக்காக ஒரு அழகான ஒரு குறுங்கதை இது. என்னன்னு கேட்டா, தோ இப்ப கிளம்பிடுறேன் நான் பாரு, நான் பட்னி கிடக்கேன் பாரு, நான் விரதம் இருக்கேன் பாரும்போம். இந்த ஆசைகள் ஏதோ ஒண்ணு வந்த உடனேவே இதெல்லாம் ஆச்சு, இப்போ சாமியாவது கோயிலாவது இப்ப எதுக்குடா போகணும், அப்புறம் வயசான பிறகு போய்க்கலாம் அப்படின்னு அதை தள்ளி போட்டுருவோம். ஸோ அதுக்கு தான் இந்த கதை சொன்னேன், நாய் ராமேஸ்வரம் போனாப்புலன்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க. ஸோ நாய் ராமேஸ்வரம் எப்ப போச்சுன்னா இந்த கதை தான் அது. அது போனோம் போனோம்னு நினைக்குமா, அந்த பொத்துன்னு எச்ச இலை வந்து விழுந்த உடனே புத்தி எச்ச புத்தி ஆயிடும். அதை போலதான் மனுஷன் என்னைக்கு கடல் அலை ஓஞ்சு இவங்க சமுத்திர ஸ்நானம் பண்றது அப்படின்னு கேட்பாங்க. ஒரு புதிதா ஒரு திருமணமான தம்பதிகள், அவங்களுக்கு அன்னைக்கு அன்று இரவு முதல் இரவு அறைக்குள்ள ரெண்டு பேரும் போய் கதவை தாப்பா போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இந்த அம்மா அவருக்கு காலில் விழுந்து கும்பிடுது. இதெல்லாம் திரைப்படத்துல அந்த காலத்துல வந்தது, இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. பண்ணிட்டு உட்கார்ந்த பொழுது அவன் என்ன சொல்றான், இந்த பார், இன்னைக்குதான் நான் மனம் விட்டு உன்னோட பேச போறேன். இந்த நேரத்துல யார் வந்து கதவை தட்டினாலும், அது எங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி உங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, கதவை திறக்க கூடாது அப்படிங்கிற. இவ்வளவு சரி அப்படிங்கிற. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை, டப் டப் டப்புன்னு சத்தம். மாதவா மாதவா அப்படின்னு அந்த அம்மா கூப்பிடுது. இது எங்க அம்மா தான். கூடவே மாதவா கதவை தரவேன் ஒரு விஷயம் அப்படிங்கிறாரு அவங்க அப்பா. திறக்காத, பேசாம இரு, நான் தான் சொன்னேன் இல்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் திருமணமாயி முதல் நாள், யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு இவன் சொல்லிட்டு பேசாம இருக்கான். அவங்க போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணம்மா ஒரு நிமிஷம்டா அப்பா ஏதோ சொல்றாருப்பா அப்படின்னு அந்த அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. அவங்க அப்பாவும் கண்ணம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவ எல்லாம் கொஞ்ச நேரம் பொறுத்து பாக்குற, அப்புறம் ஓடி போய் கதவை திறந்துட்டு என்னம்மா அப்படிங்கிற. இல்லப்பா மாப்பிள்ளைக்கு உங்க அண்ணன் ஒரு மோதிரம் கொடுத்து விட்டுருக்கேன், அதை நீ கொண்டு போய் அவர் கையில நீ போட்டு விட்டுரு என்ன, சரிடா கண்ணா அப்படின்ட்டு அவங்க கதவை சாத்திட்டு போயிட்டாங்க. இவ சொல்ற, எங்க அண்ணன் ஏதோ ஒரு மோதிரம் கொடுத்துருக்குறானா, இந்த பார் நீ ஏன் திறந்த, நான் தான் சொன்னேன்ல, நான் சொல்றபடி நீ கேட்கணும்னுட்டு, நான் எங்க அப்பா அம்மா வந்தபோது கதவை திறந்தேனா, நீ எதுக்கு போய் திறந்தேன்னா, எனக்கு மனசு கேட்கலீங்க, எங்க அப்பா அம்மா எனக்கு தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வாழ்க்கை தொடர்கிறது. அவங்களுக்கு 4 குழந்தைகள். முதல்ல 3 பசங்க, அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு பிறந்தது. அந்த பெண்ணு பிறந்த அன்னைக்கு அந்த அவருக்கு ஒரே சந்தோஷம். அன்னைக்கு புதுமண தம்பதியா இருந்தவங்களுக்கு 4வது பொண்ணு. அவர் எல்லாம் தூம் தாம்னு கொண்டாடுறாரு. இவ கேக்குறா, ஏங்க 3 பசங்க பிறந்தாங்க, நீங்க ஒண்ணும் கொண்டாடவே இல்லை, இது ஏங்க அப்படின்னு கேட்டா, அன்னைக்கு நீ சொன்ன பாரு மனசு கேட்கல எங்க அப்பா அம்மான்னு, அப்படித்தானே எனக்கு மகள் இருந்தா தானே அப்படி எனக்கு கதவை திறப்பா, என் மகன் திறப்பானா, நான் திறக்கல பாத்தியா. ஆகையினால பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் தான், ஆண்கள் ஆண்கள் தான். அதனால எனக்கு பெண் குழந்தை மேல பெரிய ஒரு அன்பும் மதிப்பும் வந்ததுக்கு காரணமே நீதான் அப்படின்னு சொன்னாராம். இவ்வளோ நாள் அவளை புகழாதவர் அன்னைக்கு புகழ்ந்த உடனே தான் அவ அப்பாடா இது நம்ம திருமணம் நல்ல திருமணம் தான் அப்படின்னு அவ நினைச்சுக்கிட்டாளாம். ஆக மொத்தம் உங்களுக்கு நான் என்ன இந்த பிட்டுல என்ன சொல்றேன்னா, பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் தான், ஆண்கள் ஆண்கள் தான். மன்னனாக என்ன தகுதி, இதுதாங்க நம்ம இப்ப பேச போறோம். மன்னனாவதற்கு என்ன தகுதி வேணும்? ஒண்ணு, அவன் ராஜ வம்சத்தில் பிறந்திருக்க வேண்டும், அல்லது ராஜவம்சத்தில் உறவினர்களுடைய மகனாக இருந்திருக்கலாம். ஏன்னா அவனுக்கும் அரசனாவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு மன்னன் இருந்தான், அவனுக்கு உறவினர்களும் இல்லை, ஒரே பையன் அவனே, அவனே ராஜாவா இருந்துட்டு கல்யாணம் ஆகி அவனுக்கு குழந்தையே இல்லை. அவன் ஒரு 45-50 வயசு வரும்பொழுது அவன் நினைக்கிறான், நான் எனக்கு குழந்தை இருந்தா நான் அவனை நல்லா வளர்த்து இந்த மாதிரிதான் ஆளணும்னு பண்ணியிருப்பேன், ஆனா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஏன் வந்து நான் யாரையானு எடுத்து ராஜாவாக்க கூடாதா, பட் யாரை எடுத்து வளர்க்கறது எனக்கு தெரியலையே அப்படின்ன உடனே கேரளாவிலிருந்து சில மாந்திரீகர்களை கூப்பிட்டு அவங்க சோழியெல்லாம் போட்டு பிரஷ்னம் பார்ப்பாங்க, என்ன செஞ்சா நல்லதுன்னுட்டு. அப்படி கூப்பிட்டு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, அரசே நீ வேற எங்கேயும் போய் தேடவே வேண்டாம், உன்னுடைய ராஜ்யத்து உன்னுடைய குடிமக்கள்ல இருந்து ஒரு 10 வாலிபர்களை எடுத்து அழைச்சிட்டு வந்து அவங்கள வந்து வீரம் மிக்கவர்களாக இருக்கணும், சும்மா சோப்பலாங்கி எல்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப வீர தீரமா இருக்கணும், அறிவும் இருக்கணும். நீ பரீட்சை பண்ணி அதுல யாரான்னு ஒருத்தனை தேர்ந்தெடுத்தா உன் ராஜ்யம் செழிக்கும் அப்படின்னு சொல்ற. உள்ளன்போடு நீ அவர்களை ஏற்றுக்கொண்டனாக்கா அது செழிக்கும்.
சரி அப்படின்னு உடனே அரசர் வந்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு மந்திரி கிட்ட சொல்றார், நல்ல வீரம் மிக்க முதல்ல வில்வித்தை வைங்க, யாரெல்லாம் வில்வித்தை நல்லா பண்றான் அப்படின்னு பாருங்கன்னு உடனே ஒரு 40-50 இளைஞர்கள் வந்தார்கள். அதுல ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்தார்கள். இதே 10 பேர்களுக்கு வாழ் வித்தையில் அவங்களுக்கு பரீட்சை பண்ணி பார்த்ததுல இவங்க வாழ் வித்தையிலையும் நல்லா ரொம்ப நல்லா வீரத்தை காட்டினாங்க. அப்ப அமைச்சர் சொன்னார், இது மட்டும் போதாது, உங்களுடைய அறிவுத்திறனுக்கு நான் சோதனை வைக்க வேண்டும் அப்படின்ன பொழுது இந்த 10 வாலிபர்களும் அந்த நாட்டு குடிமக்களுடைய குழந்தைகள் தானே, எல்லாருமே சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அவர் என்னெல்லாமோ கேள்வி கேட்டார். ராஜகுருவை அழைச்சிட்டு வந்து அரசாங்கத்தை பத்தி கேள்வி கேட்டார். எல்லாரும் நல்லா பதில் சொன்னாங்க. 10 பேரும் எந்த விதத்திலையும் தப்பாவே பேசல. அப்ப அரசருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் ஒரு நாள் யோஜனை பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில மந்திரியை கூப்பிட்டார். அந்த 10 பேரையும் கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செடியோட விதை, அந்த 10 பேருக்கும் விதை கொடுத்து, நீங்க இத ஒரு 6 மாசம் கழிச்சு நீங்க என்னை வந்து பாருங்க, இது நீங்க ரொம்ப கண்ணும் கருத்துமா இத இந்த நாடை போல நினைச்சு நீங்க வளர்க்கணும். அதை இது முளைச்சு அதுக்கு உரம் போட்டு தண்ணி விட்டு கண் போல பாதுகாத்து 6 மாசம் கழிச்சு எங்கிட்ட கொண்டு காட்டுங்க. யாருடைய செடி நன்றாக வளர்ந்திருக்கிறதோ அவர்களை நான் தனியாக பேச வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறார். அதுல சந்தனு அப்படின்னு ஒரு பையன், அவனுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். ஆனா ரொம்ப வீரமான பையன், உண்மையான பையன். அவன் வந்து எல்லாரும் அரசன்கிட்ட வணங்கிட்டு போறாங்க, இவன் தான் இருக்கிறதுக்குள்ள ஏழ்மையான பையன். இருந்தாலும் என்ன பண்றாரு மந்திரி, அரசர் சொன்னது மாதிரியே அந்த விதைய ஒரு செடியோட விதைய, இந்தாப்பா உனக்கு பத்திரம் ஒரு விதை, இந்தா உனக்கு ஒரு விதை அப்படின்னு இந்த 10 பேருக்கும் அந்த விதைய கொடுத்து கண்ணும் கருத்துமா நீங்க வளர்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ராஜாவை வணங்கிட்டு போயிடுறாங்க. ராஜா மந்திரியும் என்ன சொல்றான், அரசே ஒரு 6 மாசம் கழிச்சுதான் நம்ம அவங்க வரப்போறாங்க, நீங்க அது வரைக்கும் கவலைப்படாதீங்க, அதுக்குள்ள யாராவது உங்களுடைய உறவினர்களோ இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்க யாரான்னு இருந்தா கூட நீங்க தேர்ந்தெடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ன பொழுது இறைவன் காட்டிய வழி அப்படின்ட்டாரு அரசர். இந்த பசங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல போய் விதைய போட்டு நல்ல உரத்தை போட்டு ஒரு சின்ன சட்டியில வளர்க்குறாங்க. இந்த சந்தனுவும் வீட்டுல வந்து அம்மாட்ட சொல்றான், அம்மா ஒரு மண் சட்டியில நல்ல உரமிக்க மண்ணு வேணுமா, நான் போட்டு தரேன்டாப்பா அப்படின்னு சொல்லி அவ போட்டு இந்த விதைய போடுறா. முளைக்கவே இல்லை. இவனுக்கு ரொம்ப ஏமாற்றம். அம்மா நீ உரம் போட்டியாம்மா, தண்ணி விட்டேனேம்மா, உரம்லாம் நல்ல சாணம்லாம் போட்டிருக்கேன்ப்பாங்கிறாங்க. இவன் என்ன பண்றான், அதுக்குள்ள அந்த மத்த 10 பசங்க வீட்டுக்கு போய் பாக்குறான், உங்களுக்கெல்லாம் செடி முளைச்சிருக்கானா? ஓ நல்லா முளைச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் கிளாஸா முளைச்சிருக்கேன், இது பார் இவ எந்த இவ்வளவு உயரம் வந்திருக்குங்கிறான். இன்னொருத்தன் இங்க பார் அது இலையே நல்லா இருக்கு அப்படிங்கிறான். இவனுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அம்மா ஏம்மா என்னோடது மட்டும் முளைக்கவே இல்லைம்மா அப்படிங்கிறான். இந்த பார் இறைவன் என்னமோ உனக்கு இப்படி ஒரு திருவிளையாடல் மாதிரி இறைவன் பண்றாரு, நீ முளைக்கலன்னா விட்டுரு அப்படின்றா. அவனும் விட்டுடுறான். விட்டுட்டு அரசர் கேட்டா நம்ம எப்படி பதில் சொல்றது? அவர் என்ன சொல்வார்? ஏன்பா உனக்கு மட்டும் முளைக்கலையா, நீ என்ன தண்ணி விட்டியா, நல்லா உரம் போட்டியான்னு கேட்பாரு இல்ல அப்படின்லாம் நினைச்சுக்கிறான். ஒரு ஒரு தரமும் அப்படியே எழுந்துப்பான். வில்வித்தையிலெல்லாம் நல்லா பண்ணேன், வாழ்வித்தை பண்ணேன், நல்லா கேள்வியெல்லாம் பதில் சொன்னேன், இது வர எதுக்காக நம்ம எல்லாரையும் பரிசோதனை பண்றாருன்னு எனக்கு தெரியல. அரச பதவியை பத்தி சொல்லவே இல்லை அரசன். 6 மாசம் ஆச்சு. அவங்க எல்லாரையும் அவங்க அவங்களுடைய சட்டியோட அமைச்சர் வந்து உள்ள வாங்க, ராஜா உங்களை பார்க்கணுங்கிறார். அப்படிங்கிற பொழுது ராஜா ஒரு வசந்த மண்டபத்துல உட்கார்ந்துருக்காரு. அவன் அவன் கொண்டு வந்து காட்டுறான். அரசே என்னுடைய செடி அப்படின்னு கேட்டான். நல்லா முளைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம், வச்சுக்கோ, அங்க போய் நீ அங்க தள்ளி நில்லு. ஒத்த ஒத்தர இலையா பார்த்துட்டு இந்த கடைசியில இந்த பையன் ரொம்ப ஓரத்துல போய் நிக்கிறான். ஏன்னா எல்லாருக்கும் செடி நல்லா முளைச்சிருக்கு. இந்த அரசர் வந்து அவனை பார்த்த உடனே மூஞ்சி சுருங்கிடுது அவருக்கு. என்ன நீ வெறும் சட்டியை கொண்டு வந்திருக்கப்பா அப்படின்ன பொழுது நேரம் அந்த சட்டியை கொண்டு வந்து அவர் காலடியில வச்சு விழுந்துடுறான், அழறான். என்னன்னு கேட்டா, அரசே எனக்கு துரதிருஷ்டம், அப்பாவை இழந்தேன், தாத்தா பாட்டியை இழந்தேன், அம்மா மட்டும்தான் இருந்து என்னை காப்பாத்திட்டு இருக்காங்க. நீங்க என்னை எதுக்காக இந்த போட்டி வைக்கிறீங்கன்னு தெரியாது. ஒருவேளை அரசாங்கத்துல எனக்கு ஒரு வேலை கிடைக்குங்கிற ஒரு ஆசையில தான் நான் எல்லாத்துலயும் பங்கெடுத்துக்கிட்டேன். நீ என்னுடைய துரதிருஷ்டம் பாத்தீங்களா, நீங்க கொடுத்த அந்த ஒத்த விதைய நானும் போட்டு போட்டு தண்ணி ஊத்தி உரம் போட்டு எல்லாம் பண்ணினேன், ஒரு முளை கூட விடல. அம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, எனக்கு துரதிருஷ்டம் எனக்கு முன்னால போய் நிக்குதுன்னு சொல்லி அழுதான். அப்பதான் ராஜா எழுந்து நின்னு அவனை கட்டிக்கிட்டாராம். ஏண்டா அழற, எதுக்காக நீ அழற, அழ வேண்டிய விஷயமே அல்ல, நீ உண்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தன் பக்கத்துல அணைச்சு வச்சுக்கிட்டு மந்திரி சிரிக்கிறாராம். அரசர் என்ன சொல்றாராம் எல்லார்கிட்டையும், நீங்க எல்லாரும் செடியை ரொம்ப நல்லா வளர்த்திருக்கீங்க, ஒன்னொன்னும் ஒன்னை விட பெருசா ஒன்னை விட பெருசா பிரமாதமா வளர்த்திருக்கீங்க. ஆனா நான் கொடுத்த விதை நல்லா வேக வச்சு வெயில்ல காய வச்ச விதை எப்படிடா முளைக்கும்? நீங்க என்ன ஏமாத்தணுங்கிறதுக்காக அந்த விதை முளைக்கலன்னு முன்னவே நீங்க வேற ஏதோ ஒரு விதைய போட்டு அதை முளைக்க வச்சுட்டீங்க. அரசருக்கு என்ன தெரிய போகுது பாரு, அவர் சொன்னாரு நான் வளர்த்துட்டேன் நான் வளர்த்துட்டேன்னு காட்டுறதுக்காக. ஆனா இந்த பையன் முளைக்கலங்கிறதுக்காக இவன் வேற உங்களை மாதிரி வேற விதைய நட்டு பொய்யா ஒரு செடியை கொண்டு வரல. உண்மையானவன், நான் உண்மையானவனை தான் தேடினேன். எதுக்குன்னு கேட்டா இந்த ராஜ்யத்தை இளவரசு பட்டம் கட்டி அவனை இந்த ராஜ்யத்தில் அரசனாக்குவதற்காகனோடனே இந்த மத்த பசங்களோட மூஞ்சியெல்லாம் பார்க்கணுமே. அதாவது இந்த கதை ஒரு விளையாட்டா நம்ம எடுத்துக்க கூடாது. நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை முறையாக செய்ய வேண்டும். இப்ப குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தா அம்மாமார்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்து மார்க் வாங்கக்கூடாது. கிட்ட இருந்து அந்த பிள்ளைய படிக்க வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இப்ப அவ அம்மா சொல்லியிருக்கலாம்ல, ஏன்பா அது முளைக்கலைன்னா விடுப்பா, நான் ஒரு மொச்ச பயிர் தரேன், அது நிமிஷமா வந்துரும் அப்படின்னு அவ சொல்லியிருக்கலாம்ல. அவளும் செய்யல, அவனும் செய்யல. மத்தவங்கெல்லாம் செஞ்ச தப்ப அவங்க செய்யல. காரணம் உண்மையானவர்கள். அதுக்கு மேல காரணம் அவன் வாழ்க்கையில நிறைய துன்பங்களை சந்திச்சிருக்கிறதுனால, உண்மைதான் நம்மளை காப்பாத்துங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுனால அந்த அரசன்கிட்ட உண்மையை சொல்லி காலில் விழுந்து அழுதான். கடைசியில அரசன் என்ன சொல்லிட்டான்? நீ தாண்டா உண்மையானவன், நீ தான் எனக்கு ஏற்ற வாரிசு என்றான். ஸோ மன்னனாகும் தகுதி ஒருத்தனுக்கு இருக்கணும்னாக்க திறமை, வீரம் அதெல்லாம் மட்டும் போராது. மனதில் உண்மை வேண்டும், செயலிலும் உண்மை வேண்டும். இந்த உண்மை ஒன்றுதான் ஒருவரை உயர்த்தும்.